உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அரசு கலைக்கல்லூரியில் நேரடி ஒளிபரப்பு. சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நேரலை நிகழ்ச்சி தருமபுரி அரசு கலைக்கல்லூரி அரங்கில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் தலைமையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நிகழ்ச்சி சென்னையில் இருந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 27 அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகள் உட்பட பல்வேறு இடங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் தலைமையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2 நாட்கள் சென்னையில் நடைபெற்றது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் கல்லூரி வளாகங்களில் காலை 9 மணி முதல் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அரசு மாதிரி பள்ளிகள் அதகப்பாடி, அரசு மேல்நிலைப்பள்ளி தொப்பூர், அரசு மேல்நிலைப்பள்ளி ஏலகிரி, அரசு மேல்நிலைப்பள்ளி பெண்ணாகரம், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி பாப்பாரப்பட்டி, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஏரியூர், அரசு மேல்நிலைப் பள்ளிகள் உட்பட 27 பள்ளிகள் மற்றும் தருமபுரி அரசு கலைக்கல்லூரி உட்பட அனைத்து தொழில் முன்னோர்கள், தொழில்துறையினர் மற்றும் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தருமபுரி அரசு கலைக்கல்லூரி கலையரங்கில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் கோ கண்ணன், பேராசிரியர் ராஜேந்திரன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த நேரடி ஒளிபரப்பில் கலந்து கொண்டனர்.